இப்போ கோயிலில் வாட்ச்மேன் என்ன பண்ணார்?
காசு முடியாத உட்காந்து வந்தோம், வெளியே போகன்றாங்க.
ஆ
அப்போ எங்கே போகிறது?
ஆ
நாங்கள் அவங்க சொன்னாங்க, இங்கே வந்து உட்காந்துட்டோம், அவ்வளோதான்.
ஆ
இப்போ எங்கே எங்கே போக முடியும்? வெயில் வெயில் கண்டால் நாலு மணி நேரம் கிளம்பிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
ம்
அதுக்காக போய் அங்கே போ இங்கே போ, நீ என்ன தின்ற சோறு பண்ண அதிகமாக ஐ இப்போ நான் போடுறேன், கடவுள் எவனோ போடுறான், எவனோ சாப்பிட்றான், கொஞ்சம் நேரில் உட்காந்து வந்துட்டு போக போகிறோம்.
ம் சொல்லுங்கள். ஆ
அதுக்கு இங்கே உட்காரு, அங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாது. எங்கே இப்போ எங்கே போகிறது? ஒரு கோயில் வந்தால் எங்கே போகிறது?
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் தாம்பரத்துலேருந்து வந்துக்கிறேன், நான் எங்கே போக முடியும்?
ம் ம் டெய்லி வரீங்களா?
நாலு மணி ஆனால் ஆ
எத்தனை நாளைக்கு வந்திருக்கீங்க? இப்போ எப் எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி?
இதோட நான் ஆறாவது பயணம் இந்த கோயிலுக்கு வந்துக்கிறேன்.
வந்திருக்கீங்க. ம் ஆ ம் ம்
மதியானம் அங்கே சாப்பிட்டு அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க, அதை வாங்கி அந்த வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து நின்றுட்டு நாலு மணிலாம் கிளம்பிடுவேன்.
விடுங்கம்மா விடுங்கம்மா போட்டு விடுங்க விடுங்க.
நாலு மணிலாம் கிளம்பிடுவேன்.
உங்களுக்கு எதுக்குமா தேவையில்லாத வம்பு.
ம்
நாலு மணிலாம் கிளம்பிடுவேன்.
வம்பு.
ம்
பூந்தமல்லிக்கு போயிட்டு திருவள்ளூர் பஸ்ஸு, திருவள்ளூர் ரைட்டு.
இல்லை, தாம்பரத்துலேருந்து வரீங்க நீங்கள்.
ஆமாம்.
இங்கே உட்கார உங்களுக்கு இடம் இல்லை, வசதி இல்லை.
ஆ இல்லை
ந ந வெயிலில் உட்கார்றீங்க. அங்கே கேட்டுக்கு உள்ளே உட்காரக்கும் இல்லை.
இல்லை.
ஆ சரி.